எனக்குள் இருப்பவர் பெரியவர்.
எனக்குள் இருப்பவர் பெரியவர்.
எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, அதாவது ஏசப்பா உங்களுக்கு படமும் இல்லை, ஒரு சுரூபமும் இல்லை, ஒரு சிலையும் இல்லை, ஏசப்பா கண்ணுக்கே தெரிய மாட்டாரு, இவர் ஏசப்பா மட்டும் இருந்து என்னடா பண்ண போறாரு அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நமக்குள்ள ஏசப்பா எப்படிப்பட்டவரா இருக்கிறாரு சொல்லுங்க? பெரியவர், மகா பெரியவர்.
மகா பெரியவர், மகா பெரியவர்.
சொல்லுங்க, உலகத்தில் இருக்கிறவனிலும்
உலகத்தில் இருக்கிறவரிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், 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 பெரியவர்.
எனக்குள் இருப்பவர் பெரியவர், பெரியவர். அப்போ யாரை கண்டும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, சரிங்களா? சொல்லுங்க, நமக்குள்ள ஏசப்பா இருக்கிறாரு. அப்ப யாரை கண்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது?
பயப்படக்கூடாது.
பயப்படவே கூடாது. சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு சகாயர்,
கர்த்தர் எனக்கு சகாயர்.
நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்?
நான் பயப்படேன்.
சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன்,
கர்த்தர் எனக்கு சகாயர்.
நான் பயப்படேன்.
மனுஷன் எனக்கு என்ன செய்வான்?
மனுஷன் எனக்கு என்ன செய்வான்?
அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும், சரிங்களா? அப்போ நமக்கு உதவி செய்கிறவர் யாரு? நம்மை சுகப்படுத்துகிறவர் யாரு? நமக்கு எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு விடுதலை கொடுக்கிறவர் யாரு? நம்மளை பாவத்தை மன்னிக்கிறவர் யாரு? சாபத்தை நீக்கிறவர் யாரு? நம்முடைய தரித்திரத்தை வறுமையை நீக்கி நமக்கு செழிப்பை கொடுக்கிற ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு தெய்வம் யாருன்னா ஏசப்பா தான், சரிங்களா? அப்போ நமக்கு எல்லா வகையிலும் சகாயரா இருக்கிறவர் இயேசு மாத்திரமே. அப்போ நாம எந்த விதத்திலும் பயப்படக்கூடாது யாருக்கும், சரிங்களா? நமக்கு கூட ஒருத்தர் இருக்கும் பொழுது பக்கபலமா, ஒரு துணையாளரா, ஒரு கம்ஃபோர்ட்டரா, ஒரு பெரிய பராக்கிரமசாலியா ஏசப்பா நம்ம கூடவே இருக்கிறாரு. அப்ப நாம யாருக்கும் என்ன பண்ணக்கூடாது? மனுஷங்களை கண்டு பயப்படக்கூடாது. சொல்லுங்க, நான் மனுஷங்களை கண்டு பயப்பட மாட்டேன்.
பயப்பட மாட்டேன்.
அவன் கொடுக்கிற பூச்சாண்டித்தனத்துக்கு நான் அஞ்சிட மாட்டேன்.
பூச்சாண்டி அஞ்சிட மாட்டேன்.
இயேசு எனக்கு சகாயரா இருக்கிறார், நான் பயப்படேன்.
இயேசு சகாயராய் இருக்கிறார். நான் பயப்படேன்.
மனுஷன் எனக்கு ஒன்னும் செய்ய முடியாது, ஒன்னும் புடுங்க முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது.
சொல்லுங்க.
ஒன்றும் செய்ய முடியாது.
ஓகே, ஜோரா கை தட்டுங்க. ஓகே ஓகே ஓகே. அண்ணன் மனப்பாட வசனம் தரேன். சொல்லுங்க, உமது ஆலயத்தில் உள்ள
உமது ஆலயத்தில் உள்ள
சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள்,
புடிச்சுக்கிச்சு இப்ப.
திருப்தி அடைவார்கள்.
உமது பேரின்ப நதியினால்
உமது பேரின்ப
அவர்களின் தாகத்தை தீர்க்கிறீர்.
அவர்களின் தாகத்தை தீர்க்கிறீர்.
சங்கீதம் 36:8.
சங்கீதம் 36:8.